அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இலக்கண பாக்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். வயதான நிலையில் தளர்வுற்ற தந்தையை காக்கும் கடமையை கைவிட்டு வனவாசம் செய்தல் என்பது கடமையில் தவறும் செயலாகும் என ராமன் கோசலை தாயிடம் கூறுதல். பாடல் எண் ஐநூற்றி பத்து. மூப்பதனால் தந்தையவர் முழு பலமும் நீங்கையிலே காப்பதுவே நும் கடமை, கடமை இங்கே ஓங்கையிலே மாப்பதுவே தந்தருள்வீர் மகன் எனக்கே ஈங்கவரை காப்பது அற வாழ்வாம் உம் கடமை அதை தாங்குவீரே. இதுவே ஐநூற்றி பத்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மூப்பதனால் தந்தையவர் முழு பலமும் நீங்கையிலே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். பதினான்கு ஆண்டு காலம் வனவாசம் செய்ய போகும் தன்னுடனே தானும் உடன் வருவேன் என்று கூறிய தனது தாய் கோசலையிடம் அயோத்தியில் அத்தாய்க்குரிய கடமைகளை எடுத்து கூறி தன்னுடன் வனவாசம் செய்ய அவளும் வருதல் என்பது அக்கடமைகளை புறக்கணிக்கும் செயலாகும் என ராமன் அறிவுறுத்தினான். அவ்வாறு அறிவுறுத்துகையில் மூப்பு என்னும் வயது முதிர்ச்சியின் காரணமாக தனது தந்தை தயரதர் அவருடைய முழு உடற்பலமும் அற்றுப்போய் திகழ்கிறார். அவரது உள்ளமும் மிகவும் பலமிழந்து போய் காணப்படுகிறது. அத்தகைய இந்த துன்பச் சூழ்நிலையிலே காப்பதுவே நும் கடமை, கடமை இங்கே ஓங்கையிலே அவருடன் துணையாக இங்கே அயோத்தியிலே இருந்து அவரை காப்பது எமது தாயாகிய உமது கடமை. அவ்வாறு உமக்குரிய அக்கடமையானது மிகவும் உயர்வான மலை போல் ஓங்கி உயரும் அளவில் முக்கியத்துவம் மிக்க கடமையாக இங்கே இருக்கையிலே என் அன்பு தாயாகிய நீவிர் அக்கடமையினை கைவிட்டு வனவாசம் செய்வதற்கு என்னுடனே வனத்துக்கு வரும் செயலை ஏற்கவே முடியாது அம்மா. மாப்பதுவே தந்தருள்வீர் மகன் எனக்கே ஈங்கவரை உமது அருமை மகனாகிய யான் நீவிர் தந்தையை பிரிந்து வனம் வருவதற்கு விரும்பும் உமது எண்ணத்தை உமது விருப்பத்தை ஏற்க முடியாது என்பதால் முடியாதென மறுப்பதற்காக என்னை மன்னித்து அருள வேண்டும் அம்மா. காப்பது அறவாழ்வாம் உம் கடமை அதை தாங்குவீரே. இங்கே அயோத்தியிலே இருந்து தந்தையை காப்பதுவே உமக்குரிய முக்கிய அறக்கடமையாகும். ஆதலால் அதை நீவிர் தவறாமல் செய்ய வேண்டும் என்பதால் நீவிர் அயோத்தியிலே தங்கியிருந்து அக்கடமைகளை நிறைவேற்றுவதே சிறந்தது என்பதால் உமக்குரிய அக்கடமையை செய்து நமது தந்தையை தாங்குவீர் அம்மா.
இந்த பூமியானது தனக்குரிய கடமையாக எண்ணி அனைத்து உயிர்களையும் தாங்கி நிற்பது போல் நீவிரும் அவ்வாறே உமது கடமையை செய்து தந்தையை தாங்கி நிற்பீராக என்றார். இதுவே இந்த ஐநூற்றி பத்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி பதினொன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.